மொத்தம் 12,626 பள்ளிகள் தேர்வு எழுதின. அதில் மேல்நிலைப் பள்ளிகள் 7,491, உயர்நிலைப் பள்ளிகள் 5,134. இதில் 4,105 பள்ளிகள் 100க்கு 100% தேர்ச்சி பெற்றுள்ளது. அரசு பள்ளிகள் 1,364 பள்ளிகள் 100க்கு 100 தேர்ச்சி சதவீதம் பெற்றுள்ளது. பள்ளிகள் வாரியாக தேர்ச்சி சதவீதம்: அரசு பள்ளிகள் 87.90, அரசு உதவி பெறும் பள்ளிகள் 91.77, தனியார் சுயநிதி பள்ளிகள் 97.43, இருபாலர் பள்ளிகள் 91.93, பெண்கள் பள்ளிகள் 93.80, ஆண்கள் பள்ளிகள் மட்டும் 83.17. பாடவாரியாக தேர்ச்சி சதவீதம். பாடவாரியாக தேர்ச்சி சதவீதம்: tamil உள்ளிட்ட மொழி பாடங்கள் 96.85, ஆங்கிலம் 99.15, கணிதம் 96.78, அறிவியல் 96.72, சமூக அறிவியல் 95.74. பாடவாரியாக 100% பெற்ற மாணவர்களுடைய எண்ணிக்கை: தமிழில் 8, ஆங்கிலத்தில் 415, கணிதத்தில் 20,691, அறிவியலில் 5,104, சமூக அறிவியல் 4,428. மாற்றுத்திறன் தேர்வு எழுதிய மாற்றுத்திறனாளிகள் 13,510, தேர்ச்சி பெற்றவர்கள் 12,491, தேர்ச்சி சதவீதம் 92.45. சிறைவாசிகள் தேர்வு எழுதியவர்கள் 260, தேர்ச்சி பெற்றோர் 228, தேர்ச்சி சதவீதம் 87.69.
சார், இப்போ நம்ம தேர்வு அட்டவணை வெளியிடும் ஒரு திருநங்கை.
அதிக தேர்ச்சி சதவீதம் பெற்ற முதல் 3 மாவட்டங்கள்: அரியலூர் 97.31, சிவகங்கை 97.02, ராமநாதபுரம் 96.36. அரசு பள்ளிகளில் தேர்ச்சி சதவீதம் அதிகம் 3 இடங்கள்: அரியலூர் 96.20, சிவகங்கை 95.45, கன்னியாகுமரி 95.17. கடந்த ஆண்டு தேர்ச்சி சதவீதம் 91.39, இந்த ஆண்டு 91.55, 0.16 இந்த தடவை அதிகம். தேர்வில் தேர்ச்சி பெறாதவர்கள் மற்றும் வருகை புரியாத மாணவர்களுக்கு 2/7/24 முதல் மறுதேர்வு நடத்த உள்ளது. இத்தேர்வுக்கான கால அட்டவணை நாளை 11/5 வெளியிடப்படும்.
தற்காலிக மதிப்பெண் சான்றிதழ் 13/5/24 அன்று அனைத்து பள்ளிகளிலும் இணையதளத்தில் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். இந்த ஆண்டு புதிதாக விடைத்தாள் நகல் ரீவேல்யூஷன் ரீடோட்டலிங்க்கு 10த்துக்கு அறிமுகம் பண்ணியிருக்கோம். அது 15/5 முதல் 20/5 வரை விண்ணப்பிக்கலாம்.
இந்த ரீவேல்யூஷன் is first time 10th பண்ணியிருக்கோம்.
S, 10th first time.
Sir, திருநங்கை மாணவி வந்து நம்ம ஒரு மாணவி எழுதுறாங்கன்னு சொல்லியிருந்தோம் நம்பர் வெளியிட்டப்ப. அவங்க இது இப்போ அவங்க எழுதுனாங்களா இல்லையா, அவங்களோட தேர்ச்சி சதவீதம்?
இல்லை, அது திருநங்கைங்கிறது வந்து கன்ஃபார்ம் பண்ணும்போது அவங்க இல்லைன்ட்டாங்க. ஸோ திருநங்கை கிடையாது. நாளைக்கு நோட்டிஃபிகேஷன் கொடுக்குறோம். 2/7 எக்ஸாம் ஆரம்பிக்குது.
மறுகூட்டலுக்கு நாளை முதல் விண்ணப்பம்.
நாளைக்கு
நாளை முதல் 25ஆம் தேதி வரை விண்ணப்பம்.
15 முதல் 25 வரை.
ஓகே சார், நாளை இல்லை, 15.
Thank you.
போட்டோவா? ஓகே.
10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் தற்போது வெளியாகியிருக்கின்றன. மொத்த தேர்ச்சி விகிதம் என்பது 91.55% பேர் தேர்ச்சி பெற்றிருப்பதாக பள்ளிக்கல்வித்துறை தற்பொழுது அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் பிரபா இணைகிறார். பிரபா, விவரங்கள்.
10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் தற்பொழுது வெளியாகியிருக்கின்றன. தமிழ்நாடு அரசினுடைய அரசு தேர்வுகள் இயக்கக இயக்குனர் சேதுராம் வர்மா இதனை வெளியிட்டிருக்கின்றார். அதன்படி இந்த ஆண்டிற்கான தேர்ச்சி விகிதம் என்பது 91.55% அதிகரித்திருக்கின்றது. கடந்த ஆண்டை ஒப்பிடுகையில் கடந்த ஆண்டு 91.39% என்பது தேர்ச்சி விகிதமாக இருந்தது. அதற்கு முந்தைய ஆண்டு 90.77% என்று தொடர்ச்சியாக 2 ஆண்டுகளாக தேர்ச்சி விகிதம் என்பது அதிகரித்திருக்கின்றது. அதே வேளையில் இந்த ஆண்டு தேர்வு எழுதிய மொத்த மாணவர்களுடைய எண்ணிக்கை என்பது 8,94,264 பேர். அதில் மாணவியர்கள் 4,47,000 பேர், மாணவர்கள் 4,47,203 பேர். இதில் மொத்த தேர்ச்சி விகிதம் என்பது 91.55%. மொத்தம் 8,18,743 மாணவர்கள் தேர்ச்சி பெற்றிருக்கின்றார்கள். தேர்ச்சி விழுக்காடு என்பது 91.55 விழுக்காடாக பதிவாயிருக்கின்றது. மாணவியர்கள் 94.53% மாணவர்கள் 88.58% தேர்ச்சி பெற்றிருக்கின்றார்கள். மாணவர்களை விட மாணவியர்கள் 5.95% அதிகம் தேர்ச்சி என்பது பெற்றிருக்கின்றார்கள். அதே போல 100% தேர்ச்சி பெற்ற பள்ளிகளுடைய எண்ணிக்கையை பொறுத்தவரை கடந்த ஆண்டு 4105 பள்ளிகள் இந்த ஆண்டு இந்த 100% தேர்ச்சியை பெற்றிருக்கின்றன. கடந்த ஆண்டு 3718 பள்ளிகள் இந்த தேர்ச்சியை பெற்றிருக்கின்றன. அரசு பள்ளிகளை பொறுத்தவரை 1364 பள்ளிகள் இந்த 100க்கு 100% என்ற தேர்ச்சியை பெற்றிருக்கின்றார்கள். கடந்த ஆண்டு அதாவது ஏப்ரல் 2023ஆம் ஆண்டு பொதுத் தேர்வில் தேர்ச்சி வீதத்தை குறிப்பிட்டிருக்கின்றார்கள். 91.39% குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதிய மொத்த பள்ளிகளுடைய எண்ணிக்கை என்பது 12,625. இவற்றில் மேல்நிலைப் பள்ளிகளுடைய எண்ணிக்கை 7491, உயர்நிலைப் பள்ளிகளுடைய எண்ணிக்கை 5134. இதில் மொத்தமாக கிட்டத்தட்ட 5400 பள்ளிகள் 100க்கு 100 இந்த சதவீதம் என்பதை தேர்ச்சியை பெற்றிருக்கின்றன. அது அரசு பள்ளிகளை பொறுத்தவரை 87.90% தேர்ச்சி விகிதமாக பெற்றிருக்கின்றது. அரசு உதவி பெறும் பள்ளிகள் 91.77%, தனியார் சுயநிதி பள்ளிகள் 97.43 விழுக்காட்டையும் தேர்ச்சி பெற்றிருக்கின்றன. இருபாலர் படிக்கக்கூடிய பள்ளிகளில் 91.93%, அதே போல பெண்கள் படிக்கக்கூடிய பள்ளியில் 93.80%, ஆண்கள் படிக்கக்கூடிய பள்ளியில் 83.17% தேர்ச்சியாக இந்த ஆண்டு பெற்றிருப்பதாக அரசு தேர்வுகள் இயக்ககம் அறிவிப்பானதை வெளியிட்டிருக்கின்றது. அதே போல 100% தேர்ச்சி விகிதங்கள் என்பது கொடுக்கப்பட்டிருக்கின்றன. அதன்படி tamil பாடத்தில் 8 மாணவர்கள் 100 விழுக்காடு மதிப்பெண்களை பெற்றிருக்கின்றார்கள். ஆங்கிலத்தில் 415 மாணவர்களும், கணிதத்தில் 20,691 மாணவர்கள் என அதிகபட்சமாக இந்த 100 மதிப்பெண்களை பெற்றிருக்கின்றார்கள். அறிவியல் பாடத்தை பொறுத்தவரை 5104 மாணவர்களும், சமூக அறிவியல் பாடத்தில் 4428 மாணவர்களும் இந்த 100 மதிப்பெண்களை பெற்றிருப்பதாக இன்றைய தினம் இந்த 10ஆம் வகுப்பு தேர்வு முடிவுகள் வெளியானது தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதே போல பாடவாரியாக தேர்ச்சி விகிதத்தில் tamil மற்றும் இதர மொழி பாடத்தில் 96.85 விழுக்காடும், ஆங்கிலத்தில் 99.15 விழுக்காடும், கணிதத்தில் 96.78 விழுக்காடும், அறிவியலில் 96.72 விழுக்காடும், சமூக அறிவியலில் 95.74 விழுக்காடும் என்பது பெற்றிருக்கின்றன. இந்த ஆண்டு தேர்வெழுதிய மொத்த மாற்றுத்திறனாளி மாணவர்களுடைய எண்ணிக்கை என்பது 13,510. அவற்றில் 12,491 மாணவர்கள் தேர்ச்சி பெற்றிருக்கின்றார்கள். தேர்ச்சி விழுக்காடு என்பது 92.45% இருக்கின்றது. அதே போல தேர்வு எழுதிய மொத்த சிறைவாசிகளுடைய எண்ணிக்கை என்பது 260. அதில் 228 பேர் தேர்ச்சி பெற்றிருப்பதாக தேர்வுத்துறை என்பது தகவல் தெரிவித்திருக்கின்றது. அதே போல கடந்த 5 ஆண்டுகளுடைய அந்த தேர்ச்சி விகிதங்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. அதன்படி கடந்த 3 ஆண்டுகளுடைய தேர்ச்சி விகிதங்களை பார்த்தோம். 90%, அதே போல 93% என்று இந்த ஆண்டு அதே போல 91.55% உயர்ந்திருக்கின்றது. கடந்த ஆண்டு 91.39% கடந்த 2 ஆண்டுகளில் அதிகரித்திருப்பதாக தேர்வு இயக்கத்துடைய அந்த அறிக்கையில் பகுப்பாய்வில் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அதே போல பள்ளி வாரியாக மாவட்ட வாரியாக தேர்ச்சி விகிதங்களும் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. அதே போல பாடவாரியாக தேர்ச்சி விகிதங்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. அதிகபட்சமாக கணித பாடத்தில் 20,691 மாணவர்கள் இந்த 100க்கு 100 மதிப்பெண்களை பெற்றிருப்பதாக தேர்வுத்துறையுடைய அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அதன் தொடர்ச்சியாக அறிவியல் பாடத்தில் 5104 மாணவர்களும், சமூக அறிவியல் பாடத்தில் 4428 மாணவர்களும், தமிழில் 8 மாணவர்களும் தேர்ச்சியை 100% தேர்ச்சியை பெற்றிருக்கின்றார்கள். அதே போல ஒவ்வொரு பாடவாரியாக, அதாவது மேனேஜ்மெண்ட் வாரியாகவும், அதே போல் அரசு பள்ளிகள், ஆதி திராவிட பள்ளிகள் ஆகியவற்றில் இருக்கக்கூடிய அந்த தேர்ச்சி விழுக்காட்டையும் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.